இதே ஐயா கரூர்ல பேசுனது இருக்கு. கெட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த Senthil Balaji செய்த ஊழல் தெரியுமா? என்ன அனுப்பட்டா தம்பி உங்களுக்கு பகிரில ஐயா பேசுனது. மனச்சான்றோட பதில் சொல்லணும். இந்த வழக்க போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? உள்ள போங்க அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகமாயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். இதே ஐயா கரூர்ல பேசுனது இருக்கு. கெட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த Senthil Balaji செய்த ஊழல் தெரியுமா? என்ன அனுப்பட்டா தம்பி உங்களுக்கு பகிரில ஐயா பேசுனது. திருப்பி கட்சியில சேரும் உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம். அங்க செய்த திருட்டை இங்க வந்து செய்யுங்கள். அதுதான் ஏன்னா நல்ல திருட.
சார், தற்போதைய பரபரப்பான செய்தி வந்து இன்னைக்கு Senthil Balaji அவருக்கு நிபந்தனையில ஜாமீன் வழங்கியிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம நாட்டுல எது தங்கச்சி பரபரப்பு இல்ல? லட்டு பரபரப்பு, சிலேபி பரபரப்பு, அப்புறம் அது இது பஞ்சாமிர்தம் பரபரப்பு, அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு. அது அது பரபரப்புக்கு பஞ்சமா இருக்கு.
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, உங்க உறுதியையும் வீரத்தையும் பாராட்டுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அது அந்த மி திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலா விலை வச்சு விற்கிறது, பத்து ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது, இதெல்லாம் தியாகத்துல வருது. உங்களுடைய தியாகம் போட்டுறது. நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யார் மேல கோருது இல்ல. எங்க பாட்டை ஒருத்தன் செக் இழுத்தான்ல, அவர் மேல ஒன்பது வருஷம் எட்டு வருஷம்லாம் ஜெயில இருந்தாங்கல்ல, எங்க தாத்தங்க எல்லாம் தூக்கில தொங்குனாங்கல்ல, இவங்க அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்றது? அதுக்கு பேர் என்ன சொல்றது? இந்த நாட்டுல மண்ணள்ளி விற்கிறது, மலை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்யறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்றது, இதெல்லாம் தியாகத்துல வருது. வீர தீர செயல்களே பெருமைமிக்க செயல்ல வருது. இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்கிற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லணும். இந்த வழக்கை போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 இருங்க சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்குல தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகமாயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். இதே ஐயா கரூர்ல பேசுனது இருக்கு. கெட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த Senthil Balaji செய்த ஊழல் தெரியுமா? என்ன அனுப்பட்டா தம்பி உங்களுக்கு பகிரில ஐயா பேசுனது. திருப்பி கட்சியில சேரும் உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம். அங்க செய்த திருட்டை இங்க வந்து செய்யுங்கள். அதுதான் ஏன்னா நல்ல திருடன். இதுல என்ன என்ன நீங்க எல்லாம் தான் சொல்லணும். இதை நீங்க அண்ணன் அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கொடுமையெல்லாம் என்ன வந்த உடனே உடனே அதுல பாருங்க, அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னா அமைச்சராக்குவாங்க. யார் அதிகமா வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர், அவ்வளவுதான்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.